அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்வியியல் கல்லூரிகளின் BEd மாணவர் சேர்க்கைக்கான இணையதள விண்ணப்ப பதிவு ஜூலை 21ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய கோரி போராட்டம் நடத்தியவர்களை காவல்துறையினர் கைது செய்ததை தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கண்டனம் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா செல்ல அனுமதி கோரிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரர் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இதய சிகிச்சை மேற்கொள்ள அமெரிக்கா செல்ல அனுமதி கோரி அவர் மனு தாக்கல் செய்திருந்தார். குஜராத்தில் மீண்டும் பாலம் இடிந்து லாரி, கார், வேன் உள்ளிட்ட வாகனங்கள் ஆற்றில் விழுந்ததில் 11 பேர் உயிரிழந்துள்ளனர். படுகாயமடைந்த 9 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். புல்வாமா தாக்குதல் முதல் தீவிரவாதத்திற்கு நிதி உதவி வரை தீவிரவாதிகளின் புதிய ஆயுதமாக ஆன்லைன் தளங்கள் இருப்பதாக சர்வதேச அமைப்பான FATF அதிர்ச்சி அறிக்கை வெளியிட்டுள்ளது. ராஜஸ்தானில் இந்திய விமானப்படையின் போர் விமானம் விழுந்து விபத்துக்குள்ளானதில் 2 விமானிகளும் உயிரிழந்துள்ளனர். வடகிழக்கு மாநிலமான அருணாச்சல பிரதேசம் திபெத்துடன் தான் எல்லை பகிர்ந்து கொள்கிறது, சீனாவுடன் அல்ல என அம்மாநில முதலமைச்சர் பெமா காண்டு சீனாவுக்கு பதிலடி கொடுத்துள்ளார். மேற்கு வங்கம், கேரளம் ஆகிய மாநிலங்களில் மத்திய தொழிற்சங்கங்கள் கூட்டமைப்பின் அழைப்பின் பேரில் நடைபெற்ற நாடு தழுவிய பொது வேலை நிறுத்தத்தால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. மேற்கு வங்கத்தில் சில இடங்களில் வன்முறை சம்பவங்கள் நடைபெற்றன. கேரளத்தில் பொது போக்குவரத்து முடங்கியதால் சாலைகள் வெறிச்சோடி காணப்பட்டன. ஐரோப்பிய நாடுகளில் 2 ஆண்டு முதுநிலை பட்டப்படிப்பை எராஸ்மஸ் பிளஸ் ஊக்கத்தொகையுடன் பயில நடப்பு 2025-26 கல்வியாண்டில் 50 மாணவிகள் உட்பட 101 இந்திய மாணவர்கள் தேர்வாகியுள்ளனர். மும்பை பயங்கரவாத தாக்குதலில் கூட்டுச் சதியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டும் தஹாவூர் ராணாவுக்கு எதிராக முதல் துணை குற்றப்பத்திரிகையை டெல்லி நீதிமன்றத்தில் தேசிய புலனாய்வு முகமை தாக்கல் செய்துள்ளது. டெல்லியில் நடந்ததாக கூறப்படும் கலால் கொள்கை ஊழல் தொடர்பான பண மோசடி வழக்கில் தனக்கு அனுப்பப்பட்ட அழைப்பாணையை உறுதி செய்த அமர்வு நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்த மனுவுக்கு அமலாக்கத்துறை பதிலளிக்க டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மருத்துவக் கல்லூரிகளில் கூடுதல் கட்டணம் வசூலித்தல், ராகிங் உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வு காண குறைதீர் குழுக்களை அமைக்குமாறு தேசிய மருத்துவ ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் துணை முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனை கட்சி MLA Sanjay Gaikwad உணவு விடுதி ஊழியரின் முகத்தில் கடுமையாக தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு மாநில முதலமைச்சர் தேவேந்திர பட்னவிஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா பேரவைத் தேர்தலில் பாஜகவுக்கு சாதகமாக தேர்தல் முறைகேடு நடைபெற்றது. பீகார் தேர்தலிலும் அதை தொடர மத்திய பாஜக கூட்டணி அரசு முயற்சிக்கிறது. நாங்கள் அதை அனுமதிக்க மாட்டோம் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கூறியுள்ளார்.
தெலுங்கானா தலைநகர் ஹைதராபாத்தில் கலப்பட கள் குடித்த 30 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 2 பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். மற்றவர்களுக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்து தொடர்பான முதல் கட்ட அறிக்கை அடுத்த 2 நாட்களில் சமர்ப்பிக்கப்படும் என்று நாடாளுமன்ற குழுவிடம் விமான விபத்து புலனாய்வு அமைப்பு தெரிவித்துள்ளது. காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 40 பேர் உயிரிழந்துள்ளனர். நேபாளம் மற்றும் சீன எல்லையில் கனமழை வெள்ளத்தின் காரணமாக 9 பேர் உயிரிழந்துள்ளனர். வெள்ளத்தில் மாயமானோரை தேடும் பணியில் மீட்புக் குழுவினர் ஈடுபட்டு வருகின்றனர். மாணவர்கள், சுற்றுலா பயணிகள் விசா, இந்திய பணியாளர்கள் அதிகம் பயன்படுத்தும் H-1B visa ஆகியவற்றுக்கான கட்டணத்தை $250 வரை உயர்த்துவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. ஆண்டுதோறும் பணவீக்கத்துக்கு ஏற்ப இந்த கட்டணம் உயர்த்தப்படும். இது 2026ஆம் ஆண்டு முதல் அமலுக்கு வரவுள்ளது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் மாயமான 161 பேரை தேடும் பணிகள் நடைபெற்று வருகின்றன.